ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல. அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்து. என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி. என்னங்கடா உங்க நாடகம், என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டுல? இதெல்லாம் என்னைய கேட்கறது எதுக்கு பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்கிறீ? இப்ப போய் ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட 2 கோடி இருக்குது.
இல்ல, இந்த மாதம் 50,000 கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா?
அதில் அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. 15 வருஷம் கழிச்சு சாக போறோம் அப்படின்னு எனக்கு எங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போறோம் எங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டா நீங்க கூட காசு கொடுப்பீங்க. போதும் பாவம். உதவின்னு கேட்கும்போது அது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் மறுபடி ஏன் கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, என்னை பார்க்க அவ்வளோ அவசரப்படுறாங்க. எதுக்கு எடுக்கிற போனா ஏன் கூட்டிட்டு வந்த? அழைப்பான யாருக்கு? எனக்கு. நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா தெரியாது? சரி, ஏற்கனவே 3 நாளைக்கு முன்னாடி வந்து வீட்டில் வந்து கொடுத்தீங்க. அப்போல்லாம் நீங்கள் வந்து ஊடகத்தை அழைச்சிட்டு வரல. இப்போ நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இங்கே கட்சி வேலைக்கு. அப்போ சொல்லிட்டு தான் வந்தேன், நான் வந்து விளக்கம் தர்றேன். இது ஒரே வழக்கு, அது ஏற்கனவே 3 மணி நேரம் போய் நான் காவல் நிலையத்தில் விளக்கம் அளிச்சிட்டேன். அப்போ அதே தான் திருப்பி மறுபடியும் சொல்லணும். சரி, அதை நான் வரணுன்ற. இப்போ நீதிமன்றம் வந்து 3 மாதம் அவகாசம் கொடுத்துருக்கு, காலம் கொடுத்துருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து விசாரித்து அதை தாக்கல் செய்யணும். 3 நாளில் முடிக்கணுங்கிற அந்த அவசரம், அந்த வேகம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? சரி, நான் ஒசூரில் இருக்கிறேன்னு தெரியுது இல்லை, உங்கள் காவல்துறை தான் நிற்கிது. தினம் இதே மாதிரி ஊடகத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், ஒசூரில் இருக்கிறேன்னு என்ன ஒன்று ஒவ்வொரு நகரமும் உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இங்கேருந்து பெங்களூரில் போய் அவங்க வீட்டில் போய் அந்த அம்மா வீட்டில் போய் விசாரிச்சுக்கிட்டு வர நீங்கள் என்னைய காவல் நிலையத்துக்கு வா வாங்குறீங்க. நீங்கள் இங்கே வந்து விசாரிக்கலாம், இல்லை நான் வந்தவொடனே விசாரிக்கலாம், ஓடி போக போகிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவசர அவசரமாக நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊடகம் வந்து நிற்கிது, எல்லா தொலைக்காட்சியும் வந்து நிற்கிது. நீங்கள் ஒட்டிட்டீங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை வந்து வளசரவாக்கம் காவல்துறை, அது ஒட்டிடுது. ஒட்டினதை விட உங்கள் வேலை முடிஞ்சிருது. இப்போ நீங்கள் எதுக்கு கதவுல ஒட்டிட்டு போறீங்க? வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, என் மனைவி இருக்காங்க, அவங்ககிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அழைப்பானை வாங்கும்போது கையெழுத்துடணும். நீங்கள் ஒட்டிட்டு போனால் நான் கையெழுத்து இடலை. அப்போ அது தேவையில்லைன்னா அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. நீங்கள் ஒட்டினீங்கன்னா இப்போ எனக்கு பதிலாக கதவு வந்து உங்களுக்கு விளக்கம் தருமா எப்படி?
நீ கதவுல ஒட்டிட்டு போறது நோக்கம் என்ன? நான் இல்லை தலைமறைவாயிட்டேனா, வேற எங்கேயும் என்னை தொடர்பு கொள்ள முடியாத தூரத்துக்கு போயிட்டேனா, எப்படி ஒட்டிட்டு அப்போ ஒட்டுற இடத்துல எதுக்கு ஊடகம் வருது? இவ்வளவு தொலைக்காட்சிகள் எதுக்கு அங்கே வந்துச்சு சொல்லுங்க? எதுக்கு வந்துச்சு? எதுக்கு வந்துச்சு? ஒட்டிட்டில அதோட வேலை முடிஞ்சதில்ல. அப்ப கிழிக்கிறேன், கிழிக்காம போறேன். அதை என்ன, அதை அப்படியே வச்சு இல்லை இப்படி கட்டம் போட்டு பூஜை அறையில மாட்டிக்கணுமா? நீ உன் அழைப்பானைய உன் சம்மனை, இது என்னன்னு சொல்லுங்க. இது எந்த மாதிரி அணுகுமுறை? நீ எதுல நேர்மையா இருந்திருக்க, இதுல இவ்வளவு துடிக்கிறப்ப இதுல எந்த மாதிரி அணுகுமுறை? நான் வரலைன்னா தான் பரவாயில்ல, நான் வந்து ஏற்கனவே விளக்கம் அளிச்சிருக்கேன், மறுபடியும் வருவேன்றேன். இப்ப எதுக்கு இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்கிறேன். அதுக்கு அங்க இருக்கிறவங்களை அடிச்சு, எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் யாரும் இப்படி ஐயா எனக்கு அந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி இருக்காரு, அவரும் அவ்வளவு ரொம்ப நல்ல மனிதர், கண்ணியமான மனிதர். நீங்க தான் அடிச்சு போய், நீங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துல இருக்கிறதுக்கு நீலாங்கரை காவலர் வந்து உதவி ஆய்வாளர் வந்து அந்த ஆய்வாளர் வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அடிச்சு இழுத்துட்டு போற அளவுக்கு என்ன குற்றம்? அதை கிழிச்சது தானே. அது அப்புறம் அப்படியே இருக்கணுமா? இல்ல ஆண்டாண்டு காலமா அந்த அந்த கதவுலேயே இருக்கணுமா? அது அழைப்பானை நாம் படிக்கவா, நாட்டு மக்கள் படிக்கவா? சொல்லுங்க தம்பி. நீங்க என்ன, நீங்க ஒரு அதிகாரியா உங்ககிட்ட கேட்கிறேன், அழைப்பானை நாம் படிக்க அனுப்புனீங்களா, கொண்டு வந்தீங்களா, இல்ல நாட்டு மக்கள்லாம் படிக்கணும்னு கொண்டு வந்தீங்களா? அதுக்கு அது அவ்வளவு பெரிய குற்றம். அது கிழிச்சா அடிச்சு இழுத்துக்கிட்டு போய் நேரா நீ காவல் நிலையத்துக்கும் கொண்டு போகல, வேற ஒரு இடத்துல ஒரு தடல்ல ஓடிச்சா அடிச்சு அடிச்சுட்டு நீ போய் படுத்துக்கிட்ட. இது ஒரு வழக்கமா வச்சுக்கிறாங்க. எப்படின்னா இவங்க அடிச்சிருவாங்க, இவங்களுக்கு இவர் கையில கீறல் போட்டுருச்சான், நீ அடிச்சு காயம் பட்டதுல இவங்க எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது, பல முறை ஆட்சிகள் மாறுதுங்கிறத மறந்துட்டு இவங்களே அந்த அந்த நாற்காலியில அப்படியே நிரந்தரமா பசையை போட்டு ஒட்டின மாதிரி நம்ம கீழே இறங்கவே போறது இல்லைங்கிற திமிரில் ஆடுற ஒரு ஆட்டம் இருக்குல்ல, அதுதான் அங்க அது கவனத்துல வச்சுக்கிட்டு விளையாடணும். எல்லாம் விளையாடுறது. நீ பயப்படுறவனாவது ஒருத்தர் சொல்லுங்க. நீங்க இத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க, ஒவ்வொரு வழக்குக்கும் வந்து நேர் நிக்கிறேன், நான் முடிஞ்ச நேரம் ஒரே நேரத்துல 4 அழைப்பானைன்னா எங்க போக முடியும்? ஒரு ஆள் தானே. வராம இருந்தா சொல்லலாம். இப்ப நீ எதுக்காக நீங்க இந்த வேலையை செய்யறீங்க? இன்னைக்கு ஒசூர்ல நான் இருக்கேன்னு சரி, இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல எனக்கு பகிரிலே அனுப்பியிருக்கலாம், உங்களுக்கு அழைப்பானை அனுப்பியிருக்க முடியும். எதுக்கு வீட்டுல போய் ஒட்டணும்? வீட்டுல யார் இருக்கான்னு கேட்டிருக்கலாம். என் மனைவி இருக்காங்கன்னு என் மனைவி கொடுத்துருங்களா? அவங்க சட்டம் படிச்சவங்க, இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவங்க, நீங்க அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துருக்கலாம்ல. நீ வந்து கதவுல ஒட்டிட்டு அதை கிழிச்சாங்கிறதுக்காக நீலாங்கரை காவலர் அந்த உதவி ஆய்வாளர் வந்து வேக வேகமா இதை வந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவர் ஒட்டிட்டு போயிட்டார்ல, வளசரவாக்க காவலர் ஒட்டிட்டு போயிட்டாரு, படிச்சிட்டோம்ல, இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்கிற தகவல் எனக்கு வந்துருச்சு. அப்புறம் அது அதுக்கு அங்கே படம் காட்டணுமா? அதை வர போறவங்களுக்குலாம் நோக்கம் என்ன? வழக்குல அந்த குற்ற வழக்குல ஆட்சி சம்பந்தப்பட்டிருக்குல்ல, அது உங்க ஆள் இல்ல. இது எதுல நீ சரியா இருந்திருக்க? இந்த இதுல வந்து உடனே அதை நீ விசாரிச்ச நீதியை நிலைநாட்ட துடிக்கிற நீ. பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த தங்கச்சிக்கு நடந்த கொடுமைக்கு என்ன விசாரிச்ச? பொள்ளாச்சியில் நடந்த அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு என்ன விசாரிச்ச? இது என்ன இது பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு? உன் சொல்லிட்டா அது குற்றமாயிருமா? 1000 பேர் 1000 சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? யோ, இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர், அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை, படங்களும் இல்லை, வீட்டில் இருக்கிறேன், இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவியா? நீ ஒரு முழு அதிகாரம் சேர்ந்து இதுக்கு சுத்துறிய. ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட, என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல. அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற தானே. வேற என்ன காரணம் சொல்லு? என்ன இதுல நடக்குது சொல்லு. என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டுல? இதெல்லாம் என்னைய கேட்கறது எதுக்கு பெரியார பத்தி பேசிட்டு இருக்கிறீ? இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராசா, எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் பேசல. எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, என்னை நீ சமாளிக்க முடியல, என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல. இவ்வளவு அதிகாரம் படை பலம், ஓட்டுக்கு காசு கொடுக்காம, ஓட்டுக்கு காசு கொடுக்காம 10,000 ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? எதுக்கு பெரிய கட்சி? உண்மையிலே பெரிய கட்சி நான் தான். நானா நீங்களானா நான் தான் பெரிய தலைவன். ஒரு ரூபா காசு இல்ல, ஒரு பிள்ளைகளுக்கும் பின்புலம் இல்ல, எளிய பிள்ளைகள் நாங்க. ஒரு தொகுதிக்கு 20,000, 15,000, 28,000, 22,000 இப்படி வாக்க வாங்கி வச்சிருக்கோம். நீங்க நின்னு பாருங்க தனியா. முதல் 234 வேட்பாளர் போடுங்க பாப்போம். திமுக போடுங்க, போடுங்க. இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் போடுங்க. 234 போடணும். ஆனால் தனியா போடணும், தனியா போடணும். மனச்சான்றுக்கு விரோதம்னா ஒரு ரூபா நேர்மையாளர்கள் மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்கேன் உங்க அப்பா காலத்திலிருந்து. நீங்க உண்மையிலேயே மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாம இந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சது உண்மையானால் சத்தியமானால் அதையே சொல்லி வாக்குக்கு காசு கொடுக்காம வாக்கு வாங்கி காட்டணும். என்னைய தாண்டி காட்டணும். இந்த எளிய மகனை நீ வென்று காட்டணும்.
நீங்களும் 234, நானும் 234, 26 தேர்தல கூட்டணி எதுவும் கூடாது. உன் கருப்பு சிவப்பு கொடி என் தலைவன் ஏந்தி, என் பாட்டன் சோழன் ஏந்திய புலிக்கொடி. நான் சண்டை போடுவோம். திராவிடரா தமிழரா போடுவோம், திராவிடரா தமிழரா போடுவோம். கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா மோதுவோம் களத்துல. ரெண்டே பேர். மற்ற கட்சிகள் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி நின்றுவோம். ஆனா வாக்கு காசு கொடுக்காது. நான் ஆட்சிக்கு வரல, எனக்கு சாதனைன்னு ஒன்னும் சொல்லிக்கிறல. நான் வந்தா செய்வேன் தான் என் மக்கள்கிட்ட சொல்ல முடியுது. நீங்க வந்திருக்கீங்க, செஞ்சிருக்கீங்கல்ல, சொல்லி கேளுங்க. உங்களை மாதிரி உங்க அப்பா முதலமைச்சர் அப்படி நான் வந்தவன் இல்ல. சாதாரண விவசாயி மகன், எனக்கு ஒண்ணும் கிடையாது. மக்களிடம் இருந்து மக்களின் துயர துன்பங்களை சுமந்து மக்களுக்காக வந்த மகன். என்னைய சமாளிக்க முடியல, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எத்தனை வழக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் அஞ்சுற ஆள் கிடையாது, பயப்படுற ஆள் கிடையாது. இந்த சும்மா குண்டு வீசுறது, பெட்ரோல் குண்டு, நிஜ குண்டு வீசும்போது ஊடறுத்து போய் என் தலைவனை சந்திச்சு வந்தவன் நான். எனக்கிட்ட வந்து பூச்சாண்டி எல்லாம் விட்டுறணும். வருவேன்னா வருவேன், 11 மணிக்கு வந்தே ஆகணும். முடியாது, நான் நினைக்கும் போதுதான் வருவேன். என்ன அப்படி எந்த இடத்துல நேர்மையா நின்று நீங்க எல்லாம் விசாரிச்சு முடிச்சிருக்கீங்க? தம்பி ஆங்ஸ்டாம் கொலையில எத்தனை வருஷம் எத்தனை மாதமா விசாரிக்கிற? 3 பேரை சுட்டா ஏன் சுட்டான்னு கேட்டா விளக்கு இருக்கா? விளக்கு இருக்கா? கொலை செஞ்சவனை கைது பண்ணி வண்டியில ஏற்றி ஏற்றி இருக்கு. இல்லை ஏன் செஞ்சான், யார் சொல்லி செஞ்சான்னு ஏன் அவனுடைய வாக்குமூலம் வெளியில வரல? ஏன் வரல? ஞானசேகரன் ஒரே ஆள் தான் அந்த பாலியல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாரா? அப்ப அந்த சாருக்கு அந்த சார் அப்படிங்கிறது எந்த சார்? எந்த சார்? அப்போ உங்களுக்கு தேவைன்னா ஒண்ணு செய்வீங்க இதுல. ஆனா நீங்க எல்லாரும் கவனத்துல வச்சுக்கிறீங்க, இந்த அதிகாரம் நிலையானதுன்னு நினைச்சு வேலைகளை செய்யாதீங்க. கால சக்கரம் வரலாறுங்கும் சுழன்று கொண்டுதான் இருக்கு. எங்க அண்ணன் எஸ்எஸ்பியா இருக்கும்போது சந்திரசேகர் அவர் வீட்டில் அவர் கீழே அவர் பணி செய்யும்போது பல முறை பார்த்துருக்கேன். இதே பல தடவை இந்த இதிலப்ப எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு நின்னவர் தானே, இப்ப எல்லாரோட நல்லா பேசுறவர் தான் அவர். திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு ஆவேசம் வந்து அவர் ஏதோ இயங்குறாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ராஜீவ்காந்தி இறந்ததுல உங்களுக்கு இவ்வளவு வழி இருக்குன்னா, ராஜீவ்காந்தியால நாங்கள் 2020 20,000 பேர் 30,000 பேர் இறந்துருக்கோம். அதையெல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அதுக்கு நீங்க பழி வாங்குறீங்களா? அதெல்லாம் பேசுங்க, எல்லாத்தையும் பேசுங்க. தர்மம்னா நியாயம்னா உண்மைனா எல்லாத்தையும் பேசணும். ஒரு நாட்டின் படையை அனுப்பி பாதுகாக்க போறேன்னு சொல்லிட்டு என் மக்களை கொன்னு குவிச்ச கொடிய படையை அனுப்பிய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள். நீங்க பேச யார் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு மகன் நான் இருக்கேன், என்னை சுத்தி பல லட்சக்கணக்கான படை இருக்கு. சும்மா இதெல்லாம் நாங்க வந்து விட்டு அப்படி சின்ன பையில நினைக்காதீங்க. அதிகபட்சம் நீ என்ன பண்ணிடுவ? என்னை வளர்த்த தலைவன் எப்படிமா சாக துணிஞ்சிரு, எல்லாம் சாதாரணமாயிரும் சொல்லி தான் அனுப்பியிருக்காப்ல. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. அதிகபட்சம் நீ என்னை ஜெயிலில் போடலாம், போடு.
உங்க அப்பா போட்டவர் தானங்க, போட்டவர் தானே. ஓராண்டுக்கு மேல போட்டார், தொடர்ச்சியா போட்டார். பயந்த மாதிரி தெரியுதா? சொல்லு, பயந்த மாதிரி தெரியுதா? இல்ல பயப்படுற மாதிரி தெரியுதா? வழக்கு அது என்ன நான் பார்க்காத வழக்கா? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களே அதிக வழக்கு வாங்கின ஒரு மகன் நான் தான். எனக்கு முன்னாடி அண்ணன் நக்கீரன் கோபால் இருந்தார், அவர் அரசியல் இல்லை. இப்போ அவரை நான் முந்தி போயிட்டேன். அவர் 200 வச்சிருந்தாரு, இப்போ நான் 230க்கு மேலே போயிட்டேன். நீங்க பெரியார பேசிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டு வரீங்க. நான் கேட்கறதுக்கு தான் நீங்க பதில் சொல்றோம். மொழி பொறியியருடைய தினத்தை நீங்க கொண்டாடுறீங்களா இல்லையா? இப்ப புதுசா வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொன்னீங்களா இல்லையா மொழி பொறியியலுக்கு? இந்த இந்தி மொழி திணிப்பினால் என்னுயிரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்று போராடி உயிர் நீத்த வீர மறவர்களுக்கு வணக்கம் செலுத்துறீங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனா இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை எல்லாம் இந்த துப்பாக்கி எதுக்கு வச்சிருக்கு போலீஸ்? சுட்டு கொல்லுங்க, 4 காலி பயல்களை சுட்டு கொன்னீங்கன்னா கலவரம் அடங்கிரும்னு சொன்ன பெருமகன் யாரு? ஐயா பெரியார். முதல்ல தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்த மகாத்மா யாரு? தம்பி அண்ணனை கேட்டு சொல்லு, அது பெரியார். இப்போ நீங்க ஒண்ணு இவரை தலைவரா வச்சுக்கிறீங்க, போராடி சத்த எங்களை மொழியை காக்க எங்களுக்கு ஒரு வணக்கம் செஞ்சுக்கிறீங்க. இதுதான் அற்ப ஓட்டுக்காக வாக்குக்காக போடுற கேவலமான நாடகங்கிற. ஒண்ணு இங்க நில்லு, ஒண்ணு இல்லைன்னா இங்க நில்லு. கேட்கறதுக்கு பதில் இருக்கா? ஏதாவது இருக்கணும்ல. நீங்க மொழி அழிந்தால் இனம் அழிந்துருங்க. மொழி அழிந்தால் அப்புறம் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம்லாம். இனம் அழிஞ்சிட்டா அதுக்கப்புறம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? மொழி அழிந்தால் கலை, இலக்கியம், பண்பாடு, அடையாளம் எல்லாம் அழிஞ்சிரும். அழிந்தால் இனம் அழிஞ்சிரும், அதான் கடைசி. அப்ப அந்த இனம் அழிஞ்சிரும் தெரியும்ல. இந்த மொழி சனியன், இதை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்னா அதை ஏற்கிறீங்களா எதுக்கிறீங்களா? அதை சொன்னவரை தலைவராக இருக்கிற நீங்கள் எப்படி எப்படி அப்புறம் தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒண்ணு, இது உண்மையா? இல்ல அழிக்க சொன்னவரை தலைவராக இருக்கிறது உண்மையா? இத கேள்வி கேட்டா இதுக்கு விளக்கம் தான் சொல்லணும். இழிவா பேசிட்டாரு போடுறா வழக்குன்னு போட்டா அதுக்கெல்லாம் பயப்படுறாளா நீ? நானு
சார், இன்று ஆஜராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
சார், இன்னைக்கு மாலை நீங்க ஆஜராகிறதா?
நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? ஆஜரா சொல்றீங்களா?
ஒரு தகவல் வெளியாகி
காலையில 6 மணி, காலையில 6 மணிக்கு தான்
இன்னைக்கு மாலை 6 மணிக்கு ஆஜராகிறதா?
மாலை மாலை
எனக்கு வசதியான நேரத்துல தான் நான் ஆஜராக முடியும்.
இல்ல 6 மணி
8ஆம் தேதி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு. 8ஆம் தேதி 2ஆம் தேதி போராட்டம். இப்ப நாளைக்கு போய் இருந்து நாளைக்கு கிளம்புனா தான் நான் 2ஆம் தேதி தென்காசியில போராட்டம். அப்ப திருப்பி ஒவ்வொரு இதுவும் நான் குறிச்சிட்டேன், சோறுட்டிலாம் ஒட்டிட்டோம். அதுல பின்னடைய முடியாது. ஏன்னா ரொம்ப காவல்துறை விரும்பினா வேணா போய் நேர் நின்று அதையே தான் சொல்லணும். அப்ப அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னா அப்படின்னா அதே கதை தான் சொல்லணும்.
சார், இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்காப்பா? போவேன். போய் இப்ப கலந்தாய்வு முடிச்சுட்டு போய் இறங்கி முடிவு இப்போ போவேன். இப்போ இது ரொம்ப ஆர்வப்படுறாங்கல்ல.
இன்னைக்கு நம்ம காவல் நிலையம் போறோம், காவல் நிலையம் போறோம்.
அது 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 ஆமா, அவங்க என்னை அவ்வளவு மதிப்பு இல்லை. அந்த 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 பொம்பளை கொடுத்த மரியாதை நமக்கு இல்லை நாட்டில். ஏன்னா இது தேடி போய் வீட்டில் போய் அம்மா தாயே அப்படின்னு கேட்பாங்க. நம்ம நம்ம அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதனால நம்மளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லி தான் விசாரிப்பாங்க. போவேன். போய் எப்படி நம்ம போய் இறங்க எப்படி 6, 6:30 ஆயிரம் 6 மணியை போல போவேன். உறுதியாக போவேன்.
ஓகே, இன்னொன்னு உங்க மீது பாலியல் குற்றச்சாட்டு வச்சு அந்த நடிகையை வந்து நீ உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார்னு அவங்க
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க அப்படின்னு. அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும். அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
சார், இப்ப 2 நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்று சொல்லியிருக்காங்க.
எங்க ஆட்கள் சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
குறிப்பா 2 கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. அதாவது அவங்களுக்கு, அந்த நடிகைக்கு.
சொல்லிக்கிற வேண்டியது ஏதோ சொல்லிக்கிற வேண்டியதுதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, 7 முறை கருக்கலைச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள 7 முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்பதான் உலகத்துல. அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன். அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முத முதல்ல நீங்க அளிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே, ரெண்டாவது புகார்லையும் சொல்லலையே. திருமணமானா அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும். அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதுல இருந்து நீங்க இதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை.
இல்ல, அவங்க எங்களை சந்திச்சா கேட்போம் சார், அவங்களே ஆடியோ வெளியிட்டுறாங்க.
இங்கதான் வந்துச்சாங்க, அவங்களே வீடியோ வெளியிட்டுறாங்க.
அப்ப நான் செய்யறத தப்புன்னு நினைக்கிறேன். அப்ப நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன். ஏங்க நீங்க தான் அவர் தர்றாரு, அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட 2 கோடி இருக்குது.
இல்ல, இந்த மாதம் 50,000 கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா?
அதில் அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. 15 வருஷம் கழிச்சு சாக போறோம் அப்படின்னு எனக்கு எங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போறேன் எங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டா நீங்க கூட காசு கொடுப்பீங்க. போதும் பாவம். உதவின்னு கேட்கும்போது அது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு.
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் பெரியார் பற்றி பேசினால் அவங்களுக்கு ஒரு சம்மன் வந்து இன்னைக்கு கொடுக்கறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அது புதுசுலையே வாங்கிக்கிற வேண்டியதுதான். அது நிறைய வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அதுல அது ஒண்ணு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மறுபடி ஏன் கொடுத்து சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க என்னை பார்க்க அவ்வளவு அவசரப்படுறாங்க. அதுக்காக மறுபடியும் வருது. ஒரு சும்மா ஒரு அவங்க எங்கிட்டே மோதுரணி நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த அதிகாரம் உங்களுக்கு மட்டுமானது அல்ல. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருது, ஆட்சிகள் மாறி மாறி வருது, மனசுல வச்சுக்கிட்டு ஆட்டத்தை ஆடுங்கன்னு சொல்றேன்.
சார், இந்த தொகுதி மறுவரையறை அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நீங்க பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
எந்த கட்சி கூட்டுது?
திமுக அறிவிச்சிருக்காங்க.
இந்த கட்சி அதை கொண்டு வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த கட்சி இன்னைக்கு தொடங்கல, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
50 மாவட்டம்.
அப்பவே எதிர்த்து முடியும். ஏன்னா திராவிட மாடல்ல எதுவும் முடியும். ஏன்னா கதவுக்கு சமன் அனுப்ப முடியும், கடலுக்கு கைவிலங்கு போட முடியும். இதெல்லாம் திராவிட மாடல்களினுடைய பெரிய சாதனை. அது அதை ஒன்றும் பண்ண முடியாது.
தோழர், இந்திய பிரதமரை திரும்பி போன
நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட கேட்கறீங்களே ஒழிய உங்களுக்கு இதனால கோபம் வருதா, வெறுப்பு வருதா? ஏன்னா அவ்வளவு அப்ப மாவட்ட செயலாளருக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்குன்னா மாவட்ட ஆட்சியரை விட அவருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா எங்க
தோழர், இந்திய பிரதமரை திரும்பி செல்கின்ற தமிழக அரசியல் தலைவர்களுக்கும் தமிழக முதல்வர் திரும்பி செல்கின்ற விஜய்க்கு என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
திரும்பி எங்க செல்றது அவங்க?
கோ பேக் கெட் பேக்ன்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு ட்ரெண்டிங்
திரும்பி செல்லுன்னு சொல்றாங்கல்ல. பிரதமர் இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தால் வரவேற்க போவாங்களா போக மாட்டாங்களா? சிரிக்காத, வெள்ளை கொடி காட்டுவாங்க. இது ஒரு
சார், தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து தங்களுக்கு ஆதரவா வந்து அறிக்கை விட்டுருக்காங்க சார், எப்படி பாக்குறீங்க?
அதை வரவேற்பேன். அண்ணனுக்கு நடந்த அநீதியை பொறுக்க முடியாம விட்டுருப்பாரு. தம்பிக்கு கொடுமை நடந்தா நான் விட்டுருக்கேன், கலந்த காலங்களில் சண்டை போட்டிருக்கேன். அவருக்கு ஒரு தொல்லை நாள் நிற்பேன். கொள்கை முரண் வேற, அதுக்காக பாசம் உறவு எல்லாம் விட்டு போகாது இல்ல. அநீதியா இப்ப என்னையே நியாயமா நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அவர் கண்டுக்கிற மாட்டாரு. இப்ப இது தவறு தானே. இப்ப நான் இங்க தானே இருக்கேன், இப்ப நீங்க எனக்கு மனு கொடுக்கணும், எனக்கு கொடுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு நான் ஏதோ தலைமறைவா ஓடி ஒளிஞ்சிட்டேங்கிற மாதிரியும் அப்படி செய்யக்கூடாதுல்ல, அது தப்பு. ஏற்கனவே வழக்குக்கு ஒத்துழைக்காத ஒருத்தன் அப்படின்னா பரவாயில்ல. எத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க தமிழ்நாட்டுல? என் தம்பிகள்கிட்ட கேளுங்க, 234 தொகுதியிலேயே எனக்கு வழக்கு இருக்கு. இவங்கெல்லாம் குஷியா இருக்க காரணம் தினம் அண்ணன் ஒரு வழக்குக்கு வருவார், நம்ம கட்சியை நல்லா பேசி வளர்த்துக்கலாம் அப்படி
சார், இந்த வழக்குகள் எல்லாமே வந்து கூட்டணி நிர்பந்திக்கிறதுக்காக நீங்க வரணுன்றதுக்காகன்ற மாதிரி சொல்லப்படுது அரசியல் ரீதியா.
சொல்லப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல.
உங்களுடைய கருத்து கேட்கறேன் சார்.
கருத்து இது இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு தானே.
2026 சட்டமன்ற ஏதாவது கூட்டணியோட தேர்தல் சந்திக்கிறதுக்கு கூடிய ஏதாவது இல்லைங்க சார்.
இப்பதான் சொல்லி முடிச்சேன். நான் கூட்டணி வச்சிருக்கேன், மாற்றத்தை நீங்க விரும்புறீங்களா? இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, மாறணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க கேட்டீங்களா, இப்ப நான் கேட்க பதில் கும்பிடாதீங்க. நானும் கும்பிட்டு கேட்கிறேன், தொடரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல இல்ல, அது சொல்ல முடியாது. அப்போ உங்க மன உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன். அப்படின்னா உங்களை மாதிரி மாற்றத்தை விரும்புகிற மண்ணில் மாற்றம் வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் மாற்றம் வரணுங்கிறான். அப்போ இந்த மாற்றத்தை விரும்பி நிக்கிற மக்கள் ஒவ்வொருத்தர் இருக்காங்களே, இந்த ஊழல் பிடிக்கல, லஞ்சம் பிடிக்கல, இந்த பாலியல் வன்கொடுமை பிடிக்கல, பசி பஞ்சம் பிடிக்கல, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை பிடிக்கல, தொட்டதுக்கெல்லாம் இந்த முறைகற்ற நிர்வாகம் பிடிக்கல, நடக்க பாதை இல்ல, படிக்க கல்வி இல்ல, படிச்சா வேலை இல்ல, வேலைக்கு போனா சம்பளம் இல்ல, பணி நிரந்தரம் இல்லை, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல. இந்த எல்லா குமுறலோடு இருக்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரே மகன் நான் தான். அதனால நான் தான் பெரிய கூட்டணி. என்னடா தம்பி
சமீபத்துல தருமபுரி மாவட்டத்துல வெடி விபத்து ஏற்பட்ட குடும்பத்தை வந்து ஆறுதல் கூறுறதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர் தலைவர் வந்து இவர் வந்திருந்தாரு, திருமாவளவன் வந்திருந்தார்.
அண்ணன் திரும்ப
அப்போ வந்து ஒரு மேடை பேச்சுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகின்ற தமிழ்நாடு தேர்தலில், அதாவது 2026 தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லாமல் அரசியல் நகர்வு இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருக்காரு. அது உங்களுடைய பார்வை எப்படி?
அது ஏற்கக்கூடியதானே அண்ணன் சொல்றது. இப்ப வட மாவட்டங்கள்ல வந்து திமுகவின் அதிகப்படியான வெற்றிக்கு காரணம் அண்ணன் தான். அதுல அவருடைய வலிமை அவருக்கு தெரியுதோ இல்லையோ, அருகில் இருந்த தம்பி அவர் தம்பி எனக்கு தெரியும், அது அதில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைக்கும் தெரியும். அவர்களைப் போல ஈடுபாட்டோட களப்பணியாற்றுவதற்கு ரொம்ப கம்மி தான். மற்ற இயக்கங்கள்ல கம்மி. எங்க இயக்கங்கள்ல எங்க பிள்ளைகள் உழைப்பாங்க, அவ்வளவு ஈடுபாட்டோட உழைப்பாங்க. அந்த இதுல சொல்றாரு அவர். இப்ப அவர் வேணாம்னு தவிர்க்க சொல்லுங்களேன்.
அதாவது தெரிந்தும் கூட்டணியிலே இருக்கிறாரா?
திமுக தான் யாரு
தெரிந்தும் இந்த தகவல் தெரிந்தும் கூட்டணியிலே இருக்கிறாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப கூட்டணியில் இல்லை. இப்ப நான் வந்து அவரு வலியோட பதிவு செஞ்ச ஒரு மொழியை நான் திருப்பி உங்களுக்கு பதிவு செய்யறேன். என்னை மனிதனாவே மதிக்காத இந்த மக்கள் தலைவனா எப்படி ஏற்பாங்கன்னு கேட்கிறாரு. உங்ககிட்ட பதில் இருக்கா? அவரை நீங்க தாழ்த்தப்பட்டவர் என்று பார்க்காம ஒரு தமிழனா பார்த்து இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மிக சிறந்த ஒரு தலைவர் அப்பவே கிடைச்சிருப்பாரு. ஆனா நீங்க அவரை ஒரு தாழ்த்தப்பட்டவரா நினைச்சு சில பல தொகுதிகளை குறுக்குனது அது நாட்டு மக்களினுடைய தவறு தானே ஒழிய அவருடைய தவறு இல்லை. இப்ப என்னையே எடுத்துக்கிறங்க, ஒரு எளிய மகன் 13 ஆண்டுகளா இரு கையும் ஏந்தி கெஞ்சிட்டேன் என் மக்கள்கிட்ட. தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியுது, கோவப்படுறீங்க, ஆத்திரப்படுறீங்க, சரியில்லைன்றீங்க, எதுவுமே சரியில்லை. ரேஷன்ல அரிசியாவது சரியா இருக்கா? எதுவுமே சரியில்லை. ஆனாலும் அந்த நேரத்துல நீங்க அந்த திருப்பி திருப்பி இந்த அநியாயமான இந்த அநீதியான அரசு தொடர்வதற்கு திருப்பி திருப்பி அதே அதிகாரத்தை நிறுவதற்கு வாக்கு செலுத்தி விட்டுறீங்க. அது யாரோட தவறு?
அங்கதான் பிரச்சனை. இப்ப அந்த இடத்துல அதனால அவர் சொல்றாரு, அவரு இப்ப சரி தனியா வந்து நின்ன என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. நீங்க அவருக்கு வாக்கு செலுத்துவீங்களா?
வாக்கு வெளியே சொல்ல முடியாது இல்லைங்களா? வாக்கு யாருக்கு செலுத்துறது இல்லை, பொதுவாகவே ஜனநாயகம் இல்லையா?
துணிஞ்சு சொல்ல முடியல இல்ல.
அந்த வாக்கு செலுத்துறது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சது தானே.
இப்ப எங்க ஆளுகளை கேட்போம், நீங்க எல்லாம் யாருக்கு செலுத்துவீங்க?
நான் யாருக்கு போட்டு நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க சொல்லுவாங்கண்ணா, இதே வேற கட்சிக்காரர் கேட்டுக்கிட்டா நான் தமிழர் தானா?
அப்ப நீங்க தமிழர் இல்ல. சரி கேளுங்க, வேற ஏதாவது.
சார், இறுதியா பெரியாரை பத்தி நீங்க விமர்சிச்சதுனாலதான் தொடர்ந்து இந்த மாதிரியான உங்களை தாக்கல்
பெரியார நான் விமர்சிக்கலங்க.
பெரியார் கருத்தை
பெரியார் தாங்க பன்னெடுங்காலமாக எங்க இனத்தை, எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை மிக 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 வாய்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா விமர்சிச்சிருக்காரு.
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 இதே கருத்துல தொடர்ந்து நீடிக்கிறார்.
அத வந்து உங்களுக்கு நீங்க மேதைகளா இருக்கலாம், நீங்க பெரிய ஆளுங்க இருக்கலாம். என்னை நம்பி நிக்கிற என் தம்பி தங்கச்சி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்ல, கற்பிக்கணும்ல. நீங்க சூத்திரன், அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, நீங்க நல்லா கேளுங்க. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, இந்த சூத்திரன் 4 வர்ணம், தலையில் வந்து பிராமணன், தோல்ல சத்திரியன், தொடையில வைசியன், காலில் சூத்திரன், 4 வர்ணம். இந்த 4 வர்ணத்தை விட கொடிய வர்ணம் ஒன்ன பிரிச்சிருக்கான், அதான் பஞ்சமர். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 4 வர்ணத்துல சூத்திரன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்துல இல்லை, இந்த நிலம் முழுமைக்கும் இருக்கிற எல்லா மொழிவெளி தேசிய இனங்களையும் சூத்திரன் இருக்கான். அவர் கணக்குல இந்தோ ஆரியன்கிற இந்த ஒரு கட்டுரையில எழுதியிருக்கார் அண்ணல் அம்பேத்கர். அதுல அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, 75 விழுக்காட்டுல இருந்து 80 விழுக்காடு சூத்திரன் தாங்கிறாரு. அப்படின்னா மலையாளியில சூத்திரன் இருக்கான்ல, மராட்டியில சூத்திரன் இருக்கான்ல, தெலுங்குல இருக்கான், கன்னடத்துல இருக்கான், பீகார்ல இருக்கான், குஜராத்தில இருக்கான், இது எல்லாத்துலயும் இருக்கான்ல. அப்ப நீங்க எல்லாத்துலயும் இருக்கும்போது ஒருத்தர் இப்படி உட்கார்ந்துகிட்டு, தமிழ உன்னைய பார்ப்பனை வப்பாட்டி மகன்டானே, பார்ப்பனை தாசி மகன்டானே, உன்னைய வேசி மகன்டானே அப்படின்னா என்னைய தான் சொன்ன, உன்னைய சொல்லப்ப. டேய் நம்மளை சொல்லிட்டான்னு சொன்னா கூட இவன் நம்ம ஆளுனாவது கருதலாம். உன்னைய சொல்லிட்டா உன்னைய சொல்லிட்டான்னா தமிழனை எந்த சாஸ்திரத்துல எந்த இடத்துல பாப்பாட்டின் வப்பாட்டி மக்கள், கூத்தியா மக்கள், தாசி மக்கள், வேசி மக்கள் எழுதியிருக்கு. என்னை சூத்திரன்னு சொன்னா தமிழன் சூத்திரன்னு எந்த இடத்துல இருக்கு? இதை ஏன் ஸ்பெஷல் மென்ஷன் நீ பண்ற? இந்த நிலத்துல என்னைய மட்டும் குறிப்பிட்டு அடிக்க காரணம் என்ன? அப்ப தெலுங்குல கன்னடத்துல உங்க கன்னடத்துல சூத்திரன் இல்ல, அப்ப நீ சூத்திரன் இல்ல, நான் தான் சூத்திரன், நான் தான் எளிமகன். இது ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க ஒரு மகனா சொல்லுங்க, நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஏற்கிறீங்க. அப்ப எப்படி இங்க தெலுங்கு இருக்கிறீங்க, கன்னடம் இருக்கிறாரு, துளுவர் இருக்காரு. இந்த மாடல் இருக்கு, இந்த தீஞ்சு போன திராவிட மாடல், காயிலாங்கடையில போட வேண்டிய இந்த இத்து உத்து போன துருப்பிடிச்ச வண்டி இருக்குல்ல, இதோட நின்றணும். இன்னும் ஒரு தலைமுறைக்கு பெரியாரோ திராவிடமோ இருக்காது. இந்த இருந்தால் என் இன முன்னோர்கள் எனக்கு 1000 தலைவர் இருக்காங்க. இங்க தமிழ் தேசமும் தமிழ் தேசிய இன தலைவர்களும் தான் இங்க இருப்பான். நீ பெரியாரும் ஒன்னா வச்சிருந்தீங்கன்னா எனக்கு இந்த வரி வன்மம் வந்திருக்காது. பெரியார் தான் எல்லாம். ஐஏஎஸ் அவர் தான் படிக்க வச்சாப்ல. ஏன்னா அகாடமி புறம் திறந்தது. நீ மருத்துவம் படிச்சிருக்க முடியாது. ஏன்னா பல்வேறு மருத்துவக் கல்லூரியில திறந்த மகான் அவர் தான். ஏய் காமெடி பண்ணிட்டாலே.